பண்ணியிருக்கா? இல்ல. நம்முடைய மாணவர்கள் கல்வி கடன் வாங்கினதை தள்ளுபடி பண்ணியிருக்கா? இல்ல. சுய உதவி குழுக்கள் வாங்கியிருக்க கடனை தள்ளுபடி பண்ணியிருக்கா? இல்ல. நெசவாளர் கடனை தள்ளுபடி பண்ணியிருக்காங்களா? இல்ல. குறு சிறு நடுத்தர தொழில் செய்கின்ற மிக அதிகமாக கிட்டத்தட்ட இந்தியாவில் பதினேழு கோடி வேலை வாய்ப்பை கொடுக்கின்ற அந்த குறு சிறு நிறுவனம் வாங்கிய கடன் தள்ளுபடி பண்ணியிருக்காங்களா? இல்ல. நூத்துக்கும் குறைவான நண்பர்கள் வாங்கிய பதினாறு லட்சம் கோடி ரூபாய் கடனை ரைட்டா பண்ணியிருக்க பாரத பிரதமர்கிட்ட அந்த கேள்வியை கேட்க
தமிழக வெற்றி கழகத்தை கண்டு ஆளுங்கட்சி வந்து பயப்படுறதா ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. அதை வச்சு பொய்யான கதையாடல்களை வந்து வெளியிடுதாங்க அப்படிங்கிறத நேற்று வந்து விஜய் வந்து அறிக்கையாவே கொடுத்துருக்காரு. ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி பயப்படுறதா சொல்லுவாரு.
யா யார் அதாவது யாருக்கு பயம் வரும்னு நீங்க சொல்லுங்க. பயப்படுறவங்களுக்கு தான் பயம் வரும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எனக்கு தெரிஞ்சு நீங்க சொன்ன நபரை தவிர வேற யாருமே அரசியல் கட்சி நடத்துறவங்க யாரும் பயப்படல. இவரை மாதிரி தலைவா படத்துக்கு கொடநாட்டுல மூன்று நாள் காத்திருந்து காலில் விழுந்த ஆட்களும் வேற யாரும் இல்லை. நன்றி, வணக்கம். நீங்க மத்திய அரசு நமக்கு தர வேண்டிய பணத்தை சமக்கிர சிக்ஷா அபியான் ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் தரல. நான்கு ஆண்டுகளாட்டு தனியார் ஆங்கில வழி கல்வி படிக்கின்ற மாணவ மாணவிகள்ல இருபத்தைந்து சதவீத மாணவ மாணவிகளுக்கு கட்டணத்தை ஒன்றிய அரசு அறுபது சதவீதம், மாநில அரசு நாற்பது சதவீதம். நாலு வருஷம் தரலையே, இதான் எனக்கும் அவங்ககிட்ட கேளுங்க. நன்றி.
பாமக விவகாரத்துல எம்எல்ஏக்கள் நிறைய பேர் வந்து அணியில இல்லை அப்படிங்கிறது நான் தான் தலைவருங்கிற பிரச்சனை போயிட்டு இருக்கு. அந்த எம்எல்ஏக்கள் விவகாரம்.
அதை பார்த்துக்கலாம், அது அசம்பிளில பார்த்துக்கலாம். நன்றி.
தொடர்ந்து போக்குவரத்து தொழிலாளர் வந்து தொடர்ந்து முப்பத்தஞ்சு நாட்கள் வந்து கோரிக்கை வலியுறுத்தி போராட்டம் நடத்தி வராங்க. எக்ஸ் எக்ஸ் எம்எல்ஏ சவுந்தரராஜன் சொன்னார்னா, இந்த போராட்டம் வந்து வரும் தேர்தலில் வந்து பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நல்லா பிரதிபலிக்கும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் சம்பளமே ஒருத்தரும் கொடுக்கல, பென்ஷனே கொடுக்கல, பத்து வருஷம் கழிச்சும் பென்ஷன் கொடுக்கல. அதையெல்லாம் ரெகுலரைஸ் பண்ணி இன்றைய முதல்வர் வந்து பெண்கள் நகர பேருந்திலே கட்டணம் இல்லாமல் போறான்னு சொல்லி நாலாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய முன்பணமாட்டு கொடுத்து நம்ம இந்த நம்முடைய போக்குவரத்து துறையை தூக்கி நிமிர்த்தி மாசந்தோறும் சம்பளம் கொடுக்காங்க, மாசந்தோறும் பென்ஷன் கொடுக்காங்க. நிச்சயமா பிரதிபலிக்கும். போக்குவரத்து துறை பணியாற்றுகின்ற பணியாளர்கள் அனைவரும் இன்றைய முதல்வருக்கு வாக்களிப்பார்கள். நன்றி, வணக்கம்.